நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சகோதரி ஜோதி அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு 300 கிராம் காய்கறிகளை தங்களது அன்றாட உணவுல சேர்த்துக்கணும்னு உணவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. சேர்த்துக்கிறோமா? வெறும் அரிசி சாதத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் பட்டை தீட்டின பளபளப்பான அரிசி, பார்க்கறதுக்கு வெள்ளை வெளேர்னு இருக்கும், பூ மாதிரி. ஆனா அதுல ஒன்றும் சத்துக்கள் அவ்வளவா இருக்காது. காய்கறி விற்கிற விலைக்கு நாங்க எங்க போறதுன்னு ஓர் எதிர்கேள்வி இந்த கடுதாசி எழுதுறவரை கேட்க தோணும். ரொம்ப சரி, கேளுங்க. இதுக்கெல்லாம் பதில் இல்லாம உங்களுக்கு, அதுவும் பெண்மணிகளுக்கு கடுதாசி எழுதுவோங்களா நாங்க? வீட்டு தோட்டம் அமைக்கலாம். வீட்டை சுத்தி இடம் இல்லைன்னா வீட்டுக்கு மேலே போயிட வேண்டியதுதான். ஆமா, வீட்டில் மாடியில் இருக்கிற இடத்துல மாடி தோட்டம் அமைக்கணும். ஜோதி, உங்க வீட்டில் இருக்கும் இடத்துல தக்காளி, கத்திரி, வெண்டை, வெங்காயம், கொத்தவரை, மிளகா, முள்ளங்கி, அவரை, கொடிவகை காய்கறிகள் புடல், பாகல், பீர்க்கு, சுரை, அப்புறம் கீரை வகைகள் பொன்னாங்கண்ணி, தவசிக்கீரை, அகத்தி, முருங்கை, தண்டுக்கீரை, கொத்தமல்லி, புதினா, மணத்தக்காளி, இப்படி இந்த பட்டியல் நீளும். இதுல எது நம்ம தோட்டத்துக்கு உகந்ததோ, நமக்கு தேவையோ அவற்றை சாகுபடி செய்யலாம். அதே போல மூலிகை பயிர்களும் நிறைய இருக்கு. சோத்துக்கத்தாழை, துளசி, தூதுவளை, ஆடாதொடை, வல்லாரை, பெரண்டை, கற்பூரவள்ளி, முள் சீத்தா, மருதாணி, வசம்பு, திருநீற்று பச்சலை, சித்தரத்தைன்னு நிறைய இருக்கு. தேவையானதை வீட்டு தோட்டத்தில் சாகுபடி செய்தா ஒரு கல்லுல 2 மாங்காய் அடிக்கலாம். அதாவது நமக்கு தேவையான காய்கறிகள் கிடைச்சிடுது. நம்ம வீட்லையும் ஒரு பசுமை போர்வையை உருவாக்குறோம். பக்கத்துல தீத்திப்பாளையம்னு ஓர் ஊர். அங்க செல்வராணின்னு ஒருவர் அருமையான வீட்டு தோட்டம் வச்சிருக்காங்க. மாடி தோட்டமும் இருக்கு. உடல் உறுப்புல உபாதை உள்ள அவர் இந்த தோட்டத்தை வச்சு பராமரிக்கும் போது நாமளும் முயற்சி செய்யலாமே. இது நமக்கும் இந்த நாட்டுக்கும் செய்யற ஒரு மிகப்பெரிய சேவை. வீட்டில் ஒரு தோட்டம் வச்சு பராமரிக்கும் போது நமக்கு ஒரு அருமையான வேலை, நல்லதொரு காத்து, கொஞ்சம் உடற்பயிற்சியும் செய்கிறோம். நிறைய பேருக்கு இப்போ சர்க்கரை வியாதி இருக்கு. இன்னைக்கு உலக சர்க்கரை நோய் தினம். உலகத்துல சர்க்கரை நோயின் தாயகம் இந்தியாதான்னு சொல்றாங்க. சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க உடற்பயிற்சி அவசியம். நமது உணவு பழக்க வழக்கம், குறிப்பா காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். நம்ம சாப்பாட்டில் சாதம் மாதிரி காய்கறிகளும் காய்கறி மாதிரி சாதமும் இருக்கணும்னு நீரிழிவு நோய் மருத்துவர்கள் சொல்றாங்க. அதிலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைந்த காய்கறிகள்னா எவ்வளவு நல்லா இருக்கும். வீட்டு தோட்டம் வச்சா சகோதரி ஜோதி அவர்களே, நமக்கு 2 மாங்காய் இல்ல, ஒரு கல்லுல 3 மாங்காய் கிடைக்கும். 1 காய்கறி, 2 பசுமை போர்வை, 3வது உடற்பயிற்சி. அப்ப வீட்டு தோட்டம் அமைக்கணுமா வேண்டாமா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. வீட்டுத் தோட்டம் அமைக்க இடம் உள்ளவர்கள் 4 மரக்கன்றுகளையும் நட்டா இன்னும் ஒரு மாங்காய் சேர்த்து கிடைக்கும். அப்படித்தானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.